இப்போ இந்த ராஜாஜி, முன்னாள் முதல்வர் ராஜாஜி கூட குலக்கல்வி முறையை தான் போதிக்கணும்னு சொன்னார்.
ம்.
குருகுல கல்வியை அவர் வந்து கொண்டு வரல அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இவங்க திராவிட கட்சி, தென்னிந்தியாவில் இருக்கிற திராவிட எதிர்ப்பாளர்கள்,
குலக்கல்வி முறை தான் வாழ்வியலாகவே இருக்குது. அதை வந்து இதுவாக கொண்டு வரணும்னு அவர் சொன்னார், பாடத்திட்டமாக கொண்டு வரணும்னு சொன்னார்.
ம்.
ஆனால் வாழ்வியலாகவே குலக்கல்வி முறையில் தானே இருக்கிறாங்க. அவர் கொசவ மாவன் கொசவம் சட்டி செய்கிறான், ஆச்சாரி மாவன் வந்து இரும்பு ஆசாரி மாவன் இரும்பு செய்கிறான், மர ஆசாரி மாவன் ம மர வேலை செய்கிறான், பாப்பா மாமன் மந்திரம் ஓதுறான். இப்போ குலக்கல்வி குல குல குலக்கல்வியாக இல்லை, குல தொழில் முறையாக தான் இருக்குது. ஒரு குலக்கல்வி முறையாக கொண்டு வரணும்னு சொன்னார். இப்போ அது கல்வி வந்து பெற்றோர் மூலமான கல்வி, பயிற்சி கல்வியாக, வாழ்வியல் கல்வியாக, குலக்கல்வி தான் இருக்குது. இது சும்மா தானே. இந்த மக்களை கல்வி மனப்பாடம் பண்ணிக்கிட்டு ஊரை, இது வந்து தொழிலுக்கான கல்வி, வாழ்வியலுக்கான கல்வி இல்லை. மக்களை கல்வி வந்து வாழ்வியலுக்கான கல்வி இல்லை. இது வந்து நுகர்வுக்கான கல்வி, இச்சைகளுக்கான கல்வி. இது வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து அவங்களுக்கு பிரிட்டிஷ்காரங்க வெளிநாட்டுக்காரங்களுக்கு வேலை செய்யறதுக்காக கொடுக்கப்பட்ட கல்வி. இதை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு தான் வேலை செய்வாங்க. மற்றபடி இந்த நாட்டுக்கோ இந்த மக்களுக்கோ இந்த கல்விக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த கல்வியினால் இங்கே எதுவும் நடக்கவும் இல்லை, அதை கடைபிடிக்கிறவங்களும் இங்கே யாரும் இல்லை. அந்த கல்வியினால் இங்கே எந்த நன்மையும் உண்டாகும்
இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இந்த மெக்காலே கல்வி கிட்டத்தட்ட சுதந்திரம் பெற்று வந்து எழுபது ஆண்டுகளில் இந்தியாவில் எந்த விதமான வளர்ச்சியோ அல்லது சமூக மேம்பாடோ அல்லது ஒரு சிந்தனைவாதிகளோ எதுவுமே இல்லைன்றது போல இல்லை பேசுறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இல்லை.
அப்படி
இந்த மெக்காலே கல்வியின் மூலமாக அவங்களுடைய தொழில், அதாவது சுரண்டல், அவங்களுடைய கனிம வளத்தை கொள்ளையடிக்க அதுக்குள்ள தொழில் வளத்தை பெருக்கிறதுக்கு அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரியான ஆளை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணுறதுக்கு உருவாக்குறாங்க. நேற்று வந்து மண் அள்ளுற வேலையாக இருந்ததுன்னா அதுக்கு கோமணம் கட்டிட்டு வேலை செஞ்சுருப்பான். அதே ஜேசிபி விடுற வேலையாக இருந்தால் அதுக்கு பேண்ட் சட்டை போட வச்சுருப்பான். மற்றபடி வந்து அவன் வேலைக்கான ஆளை அபிஷியலாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே போய் கோமணம் கட்டுப்பான், நல்ல சட்டை போட்டுக்க அப்படின்றான். மற்றபடி அவங்களுக்கான லாபத்தை ஈட்டுகிற அந்த அதுக்கான தொழில் முறையை உருவாக்குறதுக்காக கல்வியை கொடுத்து அதுக்கு வேலை செய்கிறவங்களும் அது சும்மா உடை தான் மாறி இருக்கு. மற்றபடி அறிவுக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி இந்த படித்தவங்களால் வந்து இந்த நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு நடந்ததை எதுவுமே கிடையாது.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த தொழில் வளர்ச்சி அல்லது இந்த கல்வியினால் ஏற்பட்டிருக்கின்ற அந்த பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் சமூக உயர்வுக்கான காரணம் இல்லைன்றீங்களா?
பொருளாதார மேம்பாடுன்னா அவங்க வேலைக்காரங்க கூலிக்காரங்க அவங்களுக்கு தான் மேம்பாடு இருக்குது, மக்களுக்கு மேம்பாடு இல்லை. மக்கள் அப்படித்தானே இருக்கான். அதே வந்து மூணு சென்ட் ரெண்டு சென்ட்டுக்கு மனு போட்டுக்கிட்டு வீட்டு மனை கேட்டுக்கிட்டு சுடுகாட்டுக்கு பாதை கேட்டுக்கிட்டு தண்ணி தொட்டி கேட்டுக்கிட்டு அது அப்படியே தானே இருக்குது. அதில் ஏதாவது மாறி இருக்கா? பெரும்பான்மை மக்கள் அப்படி இருக்கான். இப்போ செம்மஞ்சேரி சென்னை நகர்ப்புறத்தில் வந்து குடியிருந்தவங்க வந்து தமிழ்நாட்டில் தலைநகரம், இன்னும் சொன்னால் இந்தியாவில் டெல்லிக்கு அடுத்து பாம்பேக்கு அடுத்து பெரிய தலைநகரம் வந்து சென்னை தான். அந்த தலைநகரத்தில் குடியிருக்கிறவங்களுடைய அறிவியல் முன்னேற்றம் வளர்ச்சி விஞ்ஞானம் மாறி இருக்கணுமே. ஆனால் அவங்க செம்மஞ்சேரி கண்ணகி நகர் ஏழு நகர்னு கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் கஞ்சிக்கு வழி இல்லாமல் வந்து எல்லா சீர்கேடும் நடக்கிறதெல்லாம் கொண்டு போய் கொட்டி வச்சுருக்கான். அது ஏன் மாறல? அப்போ அது விஞ்ஞான கழிவுகளாக அவங்க மாறுறாங்க. பெரும்பான்மை மக்கள் விஞ்ஞான கழிவுகளாக மாறுறாங்க. சிறுபான்மை மக்கள் அவங்களுக்கு வேலை செய்கிற கம்பெனியில் அப்படி இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, எல்லாருக்குமானதாக சொல்கிறாங்க. அப்படி அது நிஜம்.
இந்த எழுபது ஆண்டுகளில் பூர்வகுடி மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் நீங்கள் சொல்கிற இடத்துல இருந்து எவ்வளோ உயர் பொறுப்புகள்லையும் பதவிகள்லையும் உயர்நிலை அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க சமூகத்தில்.
உயர்நிலை அடைந்தாருன்னா அது அவங்களுக்கான உயர்வா சமூகத்துக்கான உயர்வான்னு இருக்குல்ல. அவங்கள மாதிரி சேர்ந்த பல பேர் சேர்ந்தது சமூகம் சொல்லலாம். அது அப்படி கிடையாது. ஏன்னா அவனுடைய மனநிலையில் வந்து இன்னொருத்தருக்கான உதவி செய்கிற மனநிலை கிடையாது. ஒரு சமூகம்னா த அந்த சமூகத்தினுடைய விளைச்சல் குறிப்பாக இப்போ அம்பேத்கர் இருக்கார், அம்பேத்கர்னால பயன்பெற்றவங்க இடஒதுக்கீடு பெற்றவங்க அவங்க ஒரு ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் ஐபிஎஸ் ஏதோ ஒரு போகிறாங்க, பெரிய லெவலில் போகிறாங்க. அதனால் மக்களுக்கு என்ன லாபம் இருக்கும்? அவங்களே அந்த ஊரை விட்டு தெரு விட்டு சொந்தக்காரங்க விட்டு ஏட்ட போயிட்டாங்க. அவங்களுக்கும் மக்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்களுக்கு சரி ஒரு அம்பேத்கர் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அம்பேத்கர் அளவுக்கு படித்தவங்க ஒரு, அதனால் எங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? மக்கள் நாங்கள் அப்படி தானே இருக்கோம். இன்றைக்கும் குடியிருக்க மனம் இல்லாமல் வீட்டு மனம் இல்லாமல் என்னடா வாழ்கிறதுன்னு முதல்ல வீட்டுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம், அப்புறம் வேலைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம், அப்புறம் சாப்பாட்டுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே போராட்டம் தானே எங்கள் வாழ்க்கையாக இருக்குது. எங்களுடைய அறிவோ திறமையோ அதுக்கான ப ஒரு வேலை ஒன்றும் வாய்ப்பு ஏற்படுத்தி ஒரு அரசு கொடுக்கல. அப்போ அது இருந்து என்ன பிரயோஜனம்? அது பிரயோஜனம்
இல்லை, சமூக கட்டமைப்பே இதற்குள்ளதான் அடங்கியிருக்கு. கடந்த எழுபது ஆண்டுகளாக சுதந்திரத்திற்கு பிறகு எல்லாரோட வாழ்வியலும் இதுக்குள்ள பொருந்திட்ட பிறகு இதிலிருந்து மாற்றா முற்றிலும் நீங்கள் சொல்றது நேர் எதிரானது.
ஆமாம்.
நீங்கள் இந்த அரசியல் கட்டமைப்புக்குள்ளேயும் இந்த கல்வி, இந்த பொருளாதாரம், இந்த வேலை வாய்ப்பு, இதுல சமுதாய உயர்வுன்று சொல்றது எல்லாமே வந்து போலியானது, பகட்டானது, நுகர்வு மயமானதுன்னு சொல்றீங்க. இத்தனை எதிர்ப்புகள்ல இருந்து மக்கள் எதிர்நிலையில நின்று எப்படி சிந்திச்சு இது தேவை, இதை நோக்கி பயணிக்கின்ற எண்ணம் எப்படி வரும்?
அது வந்து ஒரு கண நேரத்தில் மாறும். அதாவது மாற்றம் என்பது, அதாவது புரட்சிக்கும் மாற்றம் என்பது படிப்படியான புரட்சி என்பது ஒரு படிப்படியான வளர்ச்சியின் மூலம் ஒரு திடீர் மாற்றம் ஏற்படுவதற்கு பேர் புரட்சி. அது உள்ளாரே இப்போ ஒரு முட்டை இருக்குது, அந்த முட்டையில் ஒரு கோழி குஞ்சு இருக்கும், அது உள்ளார வளர்ந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு ஓட்டை பொத்துக்கிட்டு வெளியே வந்துடும். அது வரைக்கும் அது ஓட்டுக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் வந்து ஒரு சமூகம் பிரச்சனையை சுமந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்கான சொல்யூஷன் யார் கொடுக்குறான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த சொல்யூஷனை ஒருத்தர் அறிமுகப்படுத்தி அது வேலை செய்யும்போது கட கட கடன்னு அது முன்னாடி வந்துடும்.
அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா இந்த எழுபது ஆண்டுகளில் ஏகப்பட்ட புரட்சிய கருத்தியலாளர்கள், சிந்தனையாளர்கள், அமைப்பு இயக்கங்கள்னு சேரிகளில் படர்ந்து விரிந்து கிடக்குது.
பாட்டு பழம்.
பெரும்பான்மை.
அப்படி யாரும் இங்கே அப்படி செய்கிறவங்க இல்லையா, இப்படி யாரும் செய்யலை. இப்போ என்னுடைய காலத்தில் இந்த நாற்பது ஆண்டு அரசியல் பொது வாழ்வில் வந்து நான் என் சார்ந்த ஆளுகளை தவிர அப்படி ஒரு வேலை செஞ்ச ஆளுங்க யாரும் இல்லை. அவங்க ஏதாவது இப்போ தற்சார்பு, நான் கூட வந்தால் இப்போ வாழ்வியல் ஒழுக்குது புதுசாக ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி இப்போ வேலை செய்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு. ஆனால் இது வந்து இந்த மாதிரி யாரும் இல்லை. அவங்க சமூக தேவையிலேருந்து சிந்திக்கல. அவங்க என்ன படித்தாங்களோ கேட்டாங்களோ அதை கொண்டு போய் நிறுவனம்னு நினைக்கிறாங்க. அது வெற்றி பெறும். ஏன்னா அது அவங்களுக்கு இது இல்லை. இப்போ மார்க்சியம் பேசுகிறாங்க, அவர் மார்க்ஸ் இல்லை, கம்யூனிசத்துக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. கம்யூனிசம் அவர் சிந்திச்சது, அவர் சிந்தனையில் இவர் எப்படி ட்ராவல் பண்ணுவார், நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அது அவர் தான் நடைமுறைப்படுத்தும். பிரபாகரன்னா வந்து நீங்கள் ரசிக்கலாம், பின்பற்றலாம். பிரபாகரனா நீங்கள் ஆக முடியாது. அம்பேத்கரை நீங்கள் பின்பற்றலாம், அவர் ஆக முடியாது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் பின்பற்ற ஃபாலோவர்ஸ் தான் உண்டு. அவங்க அவர் இல்லை, இவர் ஒரிஜினல் இல்லை. அதனால அது வெற்றி பெற. நான் ஒரிஜினல், நான் எனக்குன்னு ஒரு கொள்கை வச்சுருக்கேன். நான் இப்போ இதில் எல்லாத்துலேயும் மாறுபட்டு இது என்னால் தான் முடியும்னு நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட இந்த இருபது ஆண்டில் நான் இயக்கங்களை விட்டு வெளியே வந்து நமக்கான ஒரு அரசியல் கொண்டு போகணும்னு நினச்சேன். இந்த இருபது ஆண்டில் இந்த நாட்டில் ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா அது என்னால் தான் முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்படி யாராவது இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் ஒரு மாற்றம் என்னால் தான் முடியும் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு வரலாம். அவர் செய்வார், இவர் செய்வார், நாங்கள் அவரை எதிர்பார்க்குறோம் அப்படி தான் சொல்கிறாங்க. நான் என்னால் முடியும்னு சொல்லலை, நான் இது என்னால் மட்டும்தான் முடியும்னு சொல்கிறேன். இது வேறு யாராலையும் இது செய்ய முடியாது. ஏன்னா அவங்க யார், நான் யாருன்னு இப்போ எனக்கு தெரியும், அவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா அவங்க ஒரு சமூக ஊழியர் இல்லை, அவங்க சமூகத்தை அவனுடைய கருத்துக்களை பலனாக அனுபவிக்கிறவங்க. அவங்க இதை விட அது நல்லா இருக்கும், செஞ்சால் நல்லா இருக்கும், இதை விட அது நல்லா இருக்கும் அப்படின்னு. நான் வந்து இந்த சமூக ஊழியர், இந்த சமூகத்தினுடைய டாக்டர். இந்த இங்கே இந்த நோய் என்னன்னு இப்போ எனக்கு தெரியும். இந்த நோய் எப்படி சரி பண்ணணும் எனக்கு தானே தெரியும். அவங்க வந்து மரு சமூக மருத்துவர் இல்லை, நம்ம தான் சமூக மருத்துவர். அவங்க நோயாளி, பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இவரு நல்லா ஊசி போடுவாரா, அவரு நல்லா ஊசி, அவன் டாக்டரே கிடையாது, அவன் கம்பவுண்டர், எங்கேயா மருந்துக்கு இருந்து எடுத்து கொடுத்துட்டு வந்திருப்பான். அவன் டாக்டர் கிடையாது. நான் ஒரு சமூக மருத்துவர், சமூக பிரச்சனையை நம்மளால் தீர்க்க முடியும், அதுக்காக வெயிட் பண்ணுறேன். அவன் இவர் தான் டாக்டர்னு புரிஞ்சுக்கிட்டு வருவான். அதுக்குரிய நேரம் வந்துக்கிட்டு இருக்கு, வந்து தான் அவன், வேறு வழி கிடையாது. இல்லாட்டி இது இப்போ அழிஞ்சு போயிடும். அதனால் நான் தெளிவாக உட்காந்துருக்கேன். நான் ஏன் தேடி போய்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கேன்.
இல்லை, அந்த காலச்சூழல் தற்போதைய சமூக மக்களிடையே விழிப்புணர்வு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக இருக்கு. இது வந்து இப்போ அது ஆகக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் வரலாம், அதுக்கான தடுப்பு நடக்கிறாங்க நடத்துகிறாங்க. இப்போ அது கூட இப்போ மறுபடியும் ஒரு ஏதாவது ஒரு தொங்குற அரசு ஒன்று உண்டாயிரும், காசு கொடுத்து சரி பண்ண மறுபடியும் கூட ஒன்று உண்டாகலாம். ஆனால் அது நீடிச்ச ஐந்தாண்டு ஆட்சியாக இருக்காது. அதுக்குள்ளே சமூகம் குழப்படி வந்து அடுத்த பரிணாமத்துக்கு போயிடும். ஆகவே இது ஒரு பேரழிவை நோக்கி போவோம். அப்போ நிஜமான ஆள் யாருன்னு தேடுவாங்க, அப்போ நம்மளை நோக்கி வருவாங்க. இப்போ வந்துட்டாங்கன்னா இந்த மாற்றத்தை நம்ம கொடுக்க முடியும். பின்னாடி வருவாங்க, வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆனால் இப்போ வந்தாங்கன்னா அது சீர்திருத்தமாக இருக்கும். பின்னாடி லேட்டாக வந்தாங்கன்னா அது அறுவை சிகிச்சை, ரண சிகிச்சையாக இருக்கும். அது மிகப்பெரிய கலவரங்களாகவும் போர்களாகவும் மாறும். இப்போ வந்தாங்கன்னா அது வந்து நம்ம குருகுல கல்வி முறையில் இது அறிவு புரட்சியாக மாறும். பின்னாடி லேட்டாக ஆக அது அது ஆயுத புரட்சியாக மாறும். அது அவங்க தான் முடிவு பண்ணணும். அதனால் மக்கள்கிட்ட ஆயுத புரட்சி, அறிவு புரட்சியாக தான் இருக்க முடியும்.